குலதெய்வம் நம்மோடு இருப்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் நம் வீட்டில் நம்மோடு இருப்பதை எந்த மாதிரியான அறிகுறிகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது? வாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வீடுகளில் எந்த அளவுக்கு நாம் நம் இஷ்ட தெய்வத்திற்கான வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் குலதெய்வ வழிபாட்டிற்கும் நாம் கொடுக்க வேண்டும். குலதெய்வத்தை முறையாக வழிபட விரும்புபவர்கள் கண்டிப்பாக அவர்களின் படத்தினை வைத்து வழிபடுவது சிறப்பு. அப்படி குலதெய்வத்தின் படம் வீடுகளில் இல்லாதவர்கள் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அந்த நெய் தீபத்தை உங்களின் குலதெய்வமாகவே நினைத்து வழிபட்டு வர வேண்டும். இப்படி வழிபட்டு வரும் பொழுது நமது குலதெய்வமானது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு விட்டதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? குலதெய்வமானது நமது வழிபாட்டினை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுமாயின் கண்டிப்பாக குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். அப்படியே சண்டை சச்சரவுகள் வருமாயின் அவையாவும் ஒரு சில நாட்களிலேயே சரியாகிவிடும். அது மட்டுமின்றி நாம் வாழும் வீடானது எப்பொழுதுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் எதிர்நோக்கும் பண பிரச்சனைகளோடு வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவர்களால் உடனுக்குடன் அதனை தீர்த்துவிடும் திறமைசாலிகளாகவும் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் குடியிருக்கும் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே பார்ப்பதற்கு மங்களகரமாகவும் அதே சமயம் உதவி என்று கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாது உதவும் மனப்பான்மை உடையவர்களாகவும் திகழ்வார்கள். குலதெய்வம் நம்மோடு நம் வீட்டில் இருக்குமாயின் இது போன்ற அற்புதமான நிகழ்வுகள் எப்பொழுதுமே நடந்த வண்ணமாகவே இருக்கும். அது மட்டுமின்றி வீடுகளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது அப்படி ஒரு வித்தியாசமான நறுமணம் வீசுவதையும் நம்மால் உணர முடியும். குலதெய்வத்திற்கு அதிகப்படியான ஆற்றல் இருப்பதால் விபத்து உட்பட நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளில் இருந்தும் நாம் காக்கப்படுவோம். யாரெல்லாம் குலதெய்வத்தை முறையாக வழிபடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த பாக்கியத்தை பெறும் அதிர்ஷ்டசாலியாக விளங்குவார்கள். என்னதான் வீட்டில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொண்டு வந்தாலும் சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் குடும்பத்தாரோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் சிறந்த பலன்களை நம்மால் அனுபவிக்க முடியும். இப்படி குலதெய்வ வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு வரவிருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கூட முன்கூட்டியே நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
இது போன்ற சமயங்களில் நாம் சற்று கவனமாக இருந்தோம் என்றால் வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்தும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இன்றி நாம் காக்கப்படுவோம். நீங்கள் ஒரு விஷயமாக வெளியே செல்ல போகிறீர்களா அல்லது ஒரு வேலையை புதிதாக துவங்கப் போகிறீர்களா? உங்களுக்கு ஏதேனும் தடுங்கல் வரவிருக்கிறது என்ற அறிகுறிகள் தெரியுமாயின் அவற்றை முதலில் அப்படியே நிறுத்திவிடுங்கள். இப்படி சிறிது நேரம் கழித்து மீண்டும் நீங்கள் அதனை செய்ய துவங்கும் பொழுது அந்த காரியமானது உங்களுக்கு பாதுகாப்பாக அமைவதோடு அதே சமயம் அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவும் அமையக்கூடும். ஆக யாரெல்லாம் குலதெய்வத்தை முறையாக வழிபடுகிறார்களோ கண்டிப்பாக அவர்கள் அனைவருக்கும் இது போன்ற அனுபவங்கள் நிறையவே நடந்திருக்கும். இன்றைய பதிவில் குலதெய்வத்தின் சிறப்புகளை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.